Hi friends, welcome to our channel. நம்முடைய முகத்தில் மங்கு இருந்தாலும் சரி அல்லது கரும்புள்ளிகள் இருந்தாலும் சரி, இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நம்முடைய முகத்தில் முகப்பருக்கள் வந்து முகப்பருக்களோட தடயங்கள் இருந்தால் கூட அதை சூப்பராக போக்கக்கூடிய ஒரு அருமையான டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நாம் இனி ஃபேஷியல் ப்ளீச்சிங் பண்ணி காசு செலவு பண்ணவே மாட்டோங்க. இது எதுவுமே பண்ணாமல் நம்முடைய முகத்தை பள பளன்னு பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ணாவே போதும், நல்லா சூப்பரான ஒரு அருமையான ஒரு ரிசல்ட்டை நாம் அப்போவே பார்க்க முடியும். இவ்வளோ சூப்பராக வேலை செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தாங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கு வாங்கி வச்சுருக்கக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கை நம்ம இந்த மாதிரி எடுத்து நல்லா கழுவிக்கணும். முதல்ல உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு அதோட தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோல் நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இதில் வச்சு நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பார்க்குறதுக்கு கல் மாதிரி இருந்தாலும் சீவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுலேருந்து நிறைய தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். அதனால் இதை சீவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். இப்போ நாம் ஒரு 2 நிமிஷத்தில் இந்த ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே சீவி எடுத்துட்டோங்க. உருளைக்கிழங்குல அதிகமாக பொட்டாசியம், விட்டமின் சி, இன்னும் முக்கியமாக கேட்டக்லேஸ் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கிறதால நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக்குறதுக்கும் கருமையை நீக்கிறதுக்கும், இன்னும் சொல்லப்போனால் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மங்க போக வைக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நாம் ஒரு 2 டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிஞ்சு இதுலேருந்து நல்லா தண்ணி ஊறி வரும். அதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. இதில் நாம் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. முதல்ல நாம் சேர்த்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. இதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் மஞ்சிஸ்தா. இதை மஞ்சஸ்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே இது கிடைக்கும். ஸ்கின் ஒயிட்னிங்க்கு மஞ்சிஸ்தாவை விட பெஸ்ட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸில் இந்த மஞ்சிஸ்தாவை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகளில் குறைவான விலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. நம்முடைய முகத்தை பள பளன்னு வச்சுக்கிறதுக்கு இந்த மஞ்சிஸ்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மஞ்சிஸ்தாலேருந்து நாம் 2 டீஸ்பூனுக்கு தான் எடுத்துருக்குறோம். இவ்வளவு இருந்தாவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம 2 டீஸ்பூனுக்கு மஞ்சிஸ்தா எடுத்து வச்சாச்சு. இது கூடவே சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் தேங்காய் எண்ணெய். முதல்ல 1 டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம 2 டீஸ்பூனுக்கு மஞ்சிஸ்தா சேர்த்துருக்கிறதால இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நமக்கு தேவைப்படும். அதனால் ஒரு அரை டீஸ்பூனுக்கு எண்ணெயை மறுபடியும் சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய எண்ணெயும் சேர்த்துக்கக்கூடாது. இதில் இந்த மாதிரி கரெக்டாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்தாவே போதுங்க.
இப்போ நம்ம அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் கால்வாசி அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த மஞ்சிஸ்தாவை இதில் வச்சுக்கலாம். இந்த மஞ்சிஸ்தாவை நம்ம டைரெக்டாகவும் சூடு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் சூடு பண்ணி எடுக்கணும். எண்ணெயை இது கூட சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த மஞ்சிஸ்தாவில் இருக்கக்கூடிய பவர் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதனால் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சமயத்தில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயும் நல்லா சூடாயிருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் சூடு தெரியும். அந்த டைமில் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது சோப் பேஸ் தான். இது எல்லா கடைகளுமே கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு கடைகளில் கிடைக்கல அப்படின்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் இதை வாங்கிக்கலாம். ஃப்ளிப்கார்ட், அமேசான் இப்படி எல்லாத்துலேயுமே இந்த சோப் பேஸ் கிடைக்குங்க. விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த அளவுக்கு சோப் பேஸ் நம்ம வாங்கி வச்சாவே ஒரு 10-15 சோப்பு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்ச இந்த சோப் பேஸை ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. அதே மாதிரி அதே தண்ணியை தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணிக்கு மேலே இந்த பவுலை இந்த மாதிரி தூக்கி வச்சாவே போதும். தண்ணி சூடு ஆக ஆக இந்த சோப் பேஸும் நல்லா உருக ஆரம்பிக்கும். கொஞ்சம் சூடு பட்டாவே உருக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா தண்ணி மாதிரி எல்லாமே கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வரணும் நமக்கு. சோப் பேஸ் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு தண்ணியை இந்த சோப் பேஸில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டோன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நல்லா கலங்கி வந்துடும். அதே சமயத்தில் இந்த தண்ணியும் நல்லா சூடேற ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம இதை கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம் நாம. இப்போ இதை கீழே தூக்கி வச்சிடலாங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சிஸ்தாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மஞ்சிஸ்தாவை இந்த மாதிரி பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது நமக்கு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சோப் பேஸை இது கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னா நல்லாவே மிக்ஸ் ஆகும். ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஓரத்துலலாம் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும், அதையெல்லாம் இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிங்கனாவே திரும்ப திரும்ப இதே தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாம் 2 பவுல் எடுத்துக்கலாம். இந்த 2 பவுல்லையும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடணுங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சோப்பை இந்த மாதிரி இதில் ஊற்றிக்கலாம். உடனடியாகவே நாம் இதை ஊற்ற ஆரம்பிச்சிடணும். கொஞ்ச நேரம் கழித்து ஊற்றலாம் அப்படின்னலாம் வச்சுக்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி வச்சுக்கும் போது அது உறைய ஆரம்பிக்கும். நாம் இதுக்காக கொஞ்சமாக தான் சோப் பேஸ் யூஸ் பண்ணியிருந்தோம். இதுலேயே நமக்கு 2 சோப்பு கிடச்சிருக்குது. இப்போ இது ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சிடும். நாம் இதை ஃப்ரிட்ஜில் எதுவும் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வெளியே வச்சாவே போதுங்க. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா காஞ்சு கிடச்சிருக்குது.
நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி விடும்போது உருக ஆரம்பிச்சிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி ஓரத்துலலாம் கொஞ்சம் கீறி விட்டுக்கலாம். அப்போ தான் இது கரெக்டாக வெளியே வரும். இப்போ இந்த மாதிரி கவுத்தி வச்சுட்டு ரெண்டு தட்டு தட்டினாவே போதும், நம்முடைய சூப்பரான மஞ்சிஸ்தா சோப் ரெடி ஆயிடுச்சு. இந்த மஞ்சிஸ்தா சோப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இது யூஸ் பண்ண ஆரம்பித்து ஒரே வாரத்திலேயே உங்களுடைய முகம் பளபளப்பாக மாறுறதை நீங்களே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சோப்பை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி முகத்தில் நம்ம அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் நுர வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா சர்க்குலர் மோஷனில் இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி நம்முடைய முகத்தை நல்லா கழுவி விட்டுக்கலாங்க. தினமும் நாம் இதை 2 வேளை யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். தினமும் நாம் எப்படி ஒரு சோப்பை யூஸ் பண்ணுமோ அதே மாதிரி குளிக்கும்போது சோப்புக்கு பதிலாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப்பு யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா முகத்தில் முகப்பருக்கள் வரவே வராது. அதே சமயத்தில் ஃப்யூச்சரில் நமக்கு மங்கு வருமோ அப்படிங்கிற பயமும் இருக்காதுங்க. நம்முடைய முகம் எப்போவுமே பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கிறதுக்கு இந்த சோப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சோப்பு யூஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிடணும். அதுக்கப்புறமா உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கலாம்.